ஹாஸ்பிட்டல் அனுப்பி வைக்க போகிறோம் ஸ்கேன் பார்க்க. அதனால தான் மெடிக்கல் உதவி ரொம்ப எமர்ஜென்சியாக பண்ண வந்திருக்கிறோம். நம்ம பெலிண்டா சகோதரி சார்பாக தான் உதவ போகிறோம். இந்த மாதம் சகோதரி வந்து 15,000 கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வந்து கார் அரேஞ்ச் பண்ணி தான் ஹாஸ்பிட்டல் அனுப்ப போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பெலிண்டா சகோதரி. கேட்ட உடனே மருத்துவ செலவு வந்து உதவிட்டீங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் வந்து உங்களுக்கு நிறைய நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்.
மெலிண்டா கண்ணு நல்லா இருக்கும், 100 வயசுக்கு நல்லா இருக்கும். அவர் ஆசீர்வாதம். என்ற வாழ்க்கை இப்படி தலைகலதான் மாறும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் வாழ்க்கையே இப்படி ஆகி போச்சு.
கீழே இப்போ வந்து யூரின் டப்பா தான் கட்டிலுக்கு அடியில் வச்சுருக்காங்க.
ஆமாங்க.
அப்பா இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த டப்பாவில் எப்படியுமே அந்த கட்டிலுக்கு கீழே ஊடி யூரின் போயிடும்.
அப்படி போயிடும்.
அவர் வந்து எடுத்து ஊற்றிப்பார்.
ஐயோ.
அது கஷ்டம்.
ம்.
ஏன்னா அவர் தான் மோஷன் எடுத்து யூரின் எடுத்து
ஆமாங்க. ஆமாங்க. அதுக்கிட்ட எங்கேயுமே போறதில்ல.
போகிறதில்ல. ஒரு நல்லது கெட்டது கூட அவரால் போக முடியறதில்ல.
ஆமாம்.
10,000 கொடுத்து உதவி இருக்கிறாங்கம்மா.
ம்.
Thank you sis. மருத்துவ செலவுக்காக 10,000 கொடுத்து உதவுனதுக்கு. மீதி 5,000 வந்து இன்னொரு நபருக்கு வந்து நம்ம உதவ போகிறோம்.
மெலிண்டா கண்ணு நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நோவு நொடி இல்லாத 100 ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்.
பெலிண்டா சிஸ் ரொம்ப நன்றி. மற்றபடி அம்மா பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எல்லா டீட்டெயில்ஸும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஆமாங்க.
எல்லாமே தெரியும். அம்மாவுக்கு வந்து முதுகு தண்டுவட பிரச்சனை, ஒரு என்ன சொல்கிறது, எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில உட்காந்துருக்காங்க.
நைட்டுக்கெல்லாம் தூங்க முடியும், எரிச்சலாக எரியுது.
எரியுது என்னம்மா.
எரியுது. நைட்டுக்கெல்லாம் ஒன்று எண்ணெயை பூசிக்கிட்டே படுத்திருப்பேன். மாத்திரை தின்னாலும் கேட்கறதில்ல.
எதுக்குமா இது? அம்மா,
என்ற வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு.
ஆயாவுக்கு உடம்பு சரியில்லை தங்கம்,
உங்க உடம்பு சரியில்லையா?
என்ன பண்ணலாம்? ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறியா?
ம்.
கூட்டி போறேங்க ஆயான்னு சொல்லு.
நான் கூட்டிட்டு போறேன்.
சரி தங்கம், எனக்கு அதே போதும் சாமி.
ம்.
நைட்டுக்கெல்லாம் தூங்க முடியல, எரிச்சலாக எரியுது. நான் இப்படி எந்திரி காலை போட்டு ஆட்டுவேன், எண்ணெயை தேங்காய் எண்ணெயை பூசிக்குவேன்.
இந்த டியூப் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. பிடிச்சி அப்படி எந்திக்கிறதுக்காக ட்ரை பண்றதுக்கு
மழை வந்துச்சுன்னா மழை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
மழை வந்தாலும் இங்கே தான் சாமி இருப்பேன்.
ம்.
ஆயா அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பாங்க.
என்ன பண்ணுறது?
ம்.
தாத்தனாலையும் தூக்க முடியறதில்ல.
தாத்தாங்க.
தாத்தா அங்கே தான் வந்தாங்க. மெலிண்டா கண்ணு அங்கே மழையா, உடம்பு நல்லா பத்திரமா பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு, நோவு நொடியில நல்லா இருக்கணும். கடவுளை விட்டு வேண்டிக்கிறேன்.
அழாதீங்கம்மா. அவங்கெல்லாம் தூங்கி நல்லா தூங்கி பல நாள் ஆயிடுச்சாம். வலி ஒண்ணுமே பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. மாத்திரை போட்டா முன்பெல்லாம் வலி கேட்கும், இப்ப அந்த வலி கேட்கறது இல்லையா.
கேட்கறதில்ல.
மாத்திரை என்னதான் மாத்திரை போட்டாலும் வலி கேட்கறது இல்லையா.
அப்போ வந்து அந்த மாத்திரைகள் வந்து நம்ம உடம்புல வந்துட்டு சப்போர்ட் பண்ணலை.
ஆமாம்.
சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் வந்துட்டு அந்த மாத்திரைகளை கேட்கறது இல்லை.
ம்.
இம்மீடியட்டாக வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் அனுப்பி வைக்க போகிறோம். Thank you, thank you Belinda sis. Complete blood checkup ஃபுல்லாக, கம்ப்ளீட் பாடி ஸ்கேனு ஃபுல்லாக, கழுத்து கீழே கம்ப்ளீட்டாக ஸ்கேனு எல்லாமே வந்துட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த இதுக்கு வந்துட்டு 20,000 ஆகும்னாங்க. நம்ம 10,000 ரூபாய் அரேஞ்ச் பண்ணிட்டோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து. பெலிண்டா சகோதரி வந்து 10,000 கொடுத்துருக்குறாங்க.
ஐயோ ஐயோ.
வெயில் என்ன பண்றது? நம்ம லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம். பாட்டிக்கு சாப்பாடு செலவுக்கு தான் அமௌண்ட் கொடுக்க வந்துட்டோம். பாட்டி என்ன இது இப்படி கட்டி விட்டுருக்காங்க? அந்த சைடு போகவே முடியாது போல இருக்கு. இந்த டிச்சு தாண்டி போக முடியாது போல இருக்கு. பாட்டியோட வீட்டு பக்கத்துல ஃபுல்லா மேடு பண்ணி வச்சிட்டாங்க. பாட்டி அந்த சைடு போகவே முடியாது. பாட்டி எங்கேயுமே போறது கிடையாது. ஏன்னா இங்கே தான் வந்து சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பாட்டி ஒரு பால் அடைஞ்சு கிணறு பக்கத்துல தான் இருக்காங்க. எல்லாமே இங்க வந்து பாட்டி கொடுத்துருவாங்க. சகோதரியோட சார்பாக தான் நம்ம 5000 சாப்பாடு செலவுக்காக கட்ட வந்திருக்கிறோம். கரெக்டாக 30 டேஸ் வருது. 5200, 5200 ரூபாய் வருது. Thank you sis, ரொம்ப சந்தோஷம். பாட்டி, உங்களுக்கு பெலிண்டா சகோதரி தான் உதவி இருக்கிறாங்க.
மெல்லியாவா?
பெலிண்டா சகோதரி வெளிநாட்டுல இருந்து கொடுத்து உதவி இருக்காங்க சாப்பாடு செலவுக்கு.
பெலிண்டா சாமி, நீங்க நல்லா இருக்கணும் தங்கம், நீங்க நல்லா இருக்கணும். மெல்லியா சாமி, நீங்க நோவு நொடி இல்லாத 1000 வருஷத்துக்கு இருக்கணும் சாமி.
நன்றி பாட்டி. பாட்டிக்கு வந்துட்டு நம்ம போய் 5000 ரூபாய் கட்டிட்டு அந்த சீட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம்னா ஒவ்வொரு முறையும் அவங்க சாப்பாடு கொடுக்குறப்ப என்ட்ரி போட்டு அவங்களே வச்சுப்பாங்க. என்ன கேட்டாலும் கொடுக்க சொல்லியிருக்கிறோம். பாட்டி என்ன சாப்பிட போறாங்க? காலையில ஆனால் ஒரு 4 இட்லி, மத்தியானம் கொஞ்சமா சாப்பாடு. மத்தியானம் கொடுக்குற அந்த மீல்ஸையே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வச்சுக்கிறாங்க. மத்தியானம் மீல்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ் போடுறாங்க பாட்டிக்கு. இங்கெல்லாம் நம்மளாம் வாங்கினோம்னா 120 ரூபாய். எல்லாமே சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம் எல்லாமே வந்துடும். அதனால அவங்களும் கொஞ்சம் கம்மி பண்ணி பாட்டிக்காக சலுகையில கொடுக்குறாங்க. பெலிண்டா சிஸ் ரொம்ப நன்றி. மற்றபடி பாட்டியை பற்றி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. எல்லா வீடியோஸ்லையும் பாட்டியை பற்றி அப்டேட் பண்ணிட்டோம். யாருமே கிடையாது பாட்டிக்கு. பசங்களும் இறந்துட்டாங்க, தாத்தாவும் இறந்துட்டாங்க,
சொந்த பந்தம் வந்து இருக்காதுங்க.
சொந்த பந்தமும் கை விட்டுட்டாங்க.
ஆ.
பாட்டி மட்டும் இந்த ஹைவே ரோட்ல தனியா ஒரு குடிசையில இருக்கிறாங்க. ஆனா பக்கத்துல எல்லா சப்போர்ட்டும் இருக்குது. எதுவும் எமர்ஜென்சினா பாட்டியை வந்து பாத்துக்கிறாங்க. ஹைவேல இருக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பக்கத்துல டீ கடை இருக்கு, ஹோட்டல் இருக்கு.
பக்கத்துல இருக்குதுங்க, ஏதோ பார்த்துக்கிறாங்க.
ஆமா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you sis. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு love you, love you,
Love you.
I love you.
எனக்கு தெரிய மாட்டேங்குது சாமி.
தெரிய மாட்டேங்குதா? Love you.
I love.
I love you Belinda sister.
நான் தெரியல.
ரொம்ப சந்தோஷம். நம்ம போறப்ப எதையும் கொண்டு போறது இல்ல, இருக்கிற வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு போயிடுவோம். ஏன்னா என்னோட இது அதான், நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு.
ஆ.
அதனால இருக்கும்போதே நம்மளால முடிஞ்சதை நல்லதை செஞ்சுட்டு போயிடணும்.
ஆமா ஆமாங்க.
என்ன பாட்டி?
அவ்வளோதான் சாமி.
Thank you sis.
நானு
நீங்க சந்தோஷமா இருக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும். எங்க மனசு அது மட்டும்தான் சொல்லுது. நம்மளுக்கு நம்ம பாட்டிக்கு தெரியும் நம்ம வர டேட்டு 10, 11ல வந்துருவோம். ஏன்னா 30 டேஸ் இந்த மாசம் வந்து 10ஆம் தேதி 11ஆம் தேதி நம்ம அமௌண்ட் கட்டினோம்னா அடுத்த மாசம் வரைக்குமே.
நல்லா இருக்கணும் சாமி. நீங்க எல்லாம் அமெரிக்கானா ஆப்பிரிக்காக்காரு.
ஆப்பிரிக்கா இல்ல, மொரிசியஸ்.
முடிச்சிங்களா?
ஆமா, மொரிசியஸ்னு ஒரு நாடு.
ஓ, எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
சரி பாட்டி, சரி பாட்டி.
நீங்களும் நல்லா இருக்கணும், உங்க பயங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கணும், ஊரே இருக்கணும்.
நன்றி, நன்றி பாட்டி, நன்றி பாட்டி, நன்றி, நன்றி.
ஆமா.
Thank you sis, thank you, thank you so much. என்னோட சார்பாக பாட்டிக்கு ஒரு சின்ன அமௌண்ட் செலவு கொடுத்துட்டு போகிறேன். சாப்பாட்டுக்கு நம்ம 5000 கட்டிட்டோம். Thank you, thank you so much Belinda sis.
Tata.
சகோதரி பல உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். நீங்கள் 100 வயசுக்கு இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுள் கண்டிப்பாக நான் வேண்டிட்டு தான் இருப்பேன், நல்லா இருக்கணும் அப்படின்னு.
Thank you, thank you so much Belinda sister. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நான் அம்மாவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். மறுபடியும் நெக்ஸ்ட் மந்த் பார்ப்போம் நம்ம.
ம்.
ம்.
இந்த கண்ணு 100 ஆயுசுக்கு நோவு நொடி இல்லாத நல்லா இருக்கணும். உங்கள் உதவிட்டு எனக்கு வந்துட்டு இருக்குது சாமி.
Thank you sis. அம்மாக்கெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி விட்டுட்டு நம்ம கிளம்பலாம். Happy sis, thank you, thank you so much. Phone பண்ணுங்கள்.
ஆ சரி.
எல்லாமே வந்துட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம்.
ம்.
கால் டேக்ஸி இதெல்லாமே வந்துட்டு வந்துட்டுருக்கான். Thank you, thank you so much sister. நம்ம உங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரட்டும், அந்த இதுவுமே வந்து நம்ம பார்க்கலாம். சரி, கிளம்புறேனும்மா.
ஆ சரிங்க.
ம்.